எனக்கு வந்து சனிக்கிழமை ஒரு ஸ்பெஷலான டே, அதுவும் ரொம்ப பிஸியான டேயும் கூட. அன்றைக்கி வந்து நான் பெருமாளை வந்து வழிபடுவேன். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அன்றைக்கி நான் சாமி கும்பிடுறது உண்டு. இது வந்து ஸ்ரீரங்கம் போனப்போ நான் வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவை அந்த சனிக்கிழமை பெருமாளை கும்பிடுறதுனால அந்த ஸ்ரீரங்க பெருமாளையும் சேர்த்து மாட்டிட்டு கும்பிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், அப்பா ராமேஸ்வரம் போனப்போ வலம்புரி சங்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் அன்றைக்கி வச்சு பூஜை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எடுத்துட்டு அதுக்கும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு காதில் வச்சு பார்த்தேன். ஒரு அலை சவுண்டு மாதிரி அடிச்சது. இந்த வலம்புரி சங்கை வந்து எப்படி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி நெட்டில் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க. வலம்புரி சங்கை வந்து பூஜை அறை தானேன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிடக்கூடாதான். அதில் எப்பயுமே சந்தனம் குங்குமம் வைக்கணுமா. அது வந்து கடல்ல இருந்து எடுத்த ஒரு இயற்கையான பொருளுங்கிறதுனால அது வந்து விட்டுட்டா அப்படியே அதில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துருமா. அதனால நம்ம எப்பயுமே அந்த பூஜை அறையில் வச்சு வாசனைக்காக கற்பூரம், அப்புறம் ஏலக்காய், கொஞ்சமாக பன்னீரும் தெளித்து கொஞ்சம் பூக்களையெல்லாம் தூவி எப்பயுமே வாசனையாக வச்சு தான் நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. வலம்புரி சங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணனும் லக்ஷ்மியும் வந்து குடியிருக்கிறதா வந்து போட்டிருந்தது. ஏன்னா அந்த லக்ஷ்மி அப்படிங்கிறத நம்ம அதை நல்லா சுத்தமாகவும் நம்ம லக்ஷ்மி கடாட்சமாக வச்சுருக்கும் போது தான் நம்ம வீட்டில் செல்வமும் இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் கடவுளை வேண்டாமல் எப்பயுமே நம்ம இந்த மாதிரி கும்பிட்டுட்டு இருந்தால் நம்மளை சுற்றி வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்கும். வலம்புரி சங்கு வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. நான் எப்படி கும்பிடுறதுன்னு தெரியாது. ஒரு தட்டில் வந்து பச்சரிசி போட்டு அதில் தான் வலம்புரி சங்கை வச்சு அதில் வாசனை திரவியங்கள்லாம் போட்டு எப்பயுமே கும்பிடணுமா. மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். நாங்கள் அன்றைக்கி நான் அவல் உருண்டை வச்சு நல்லா அந்த சிறப்பாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.